இல்ல மக்கள், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ இவங்க சாண்ட்ராக்கு கப்பு கொடுக்க விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. சாண்ட்ரா பிரஜன் இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு டைட்டில் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறாங்க போல. அதனால தான் நேத்துல இருந்து நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், சாண்ட்ராக்கு பயங்கரமான ஸ்பேஸ் கொடுத்து சாண்ட்ராவை பயங்கரமா காப்பாத்தி சாண்ட்ரா சைட்ல பயங்கரமான இமோஷனலை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்பத்தி ஓட்டுகளை வர வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நேத்தும் பாத்தீங்கன்னா சாண்ட்ரா Divya இவங்க ரெண்டு பேரும் தான் தப்பு பண்ணிருப்பாங்க. ஆனா நேத்துக்கான எபிசோட்ல நல்லா கவனிச்சுன்னா Divya வை மட்டும் தான் போட்டு அடி அடி அடிச்சிருப்பாங்க. சாண்ட்ராவை அடிச்ச மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கும். பட் உண்மையாவே அவங்க சாண்ட்ராவை அடிக்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் Divya வை தான் அடிச்சு Divya தான் அங்க மாஸ்டர் பிளான் போட்டாங்க. அதுல சாண்ட்ரா போய் மாட்டிக்கிட்டாங்க. சாண்ட்ரா பாவம், சாண்ட்ராக்கு எதுவுமே தெரியாம அந்த இடத்துல மாட்டிட்டு தவிச்சிட்டாங்க. அதனால சாண்ட்ரா உங்களுக்கு அந்த கேமை கொஞ்சம் பார்த்து ஆடுங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பாத்துறாங்க ப்ரோ. சாண்ட்ரா பண்ண தப்ப எல்லாத்துலயுமே அந்த இடத்துல ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. எல்லா தப்புகளுக்கும் ஒயிட் வாஷ் பண்ணிட்டு எல்லா தப்பையுமே ஒயிட் வாஷ் பண்ணிட்டு Divya வை மட்டும் போட்டு அடிச்சு Divya தான் பண்ண தப்பு, Divya வால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே உண்டாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நேத்து பார்த்திருப்பீங்க, பிரச்சனை போட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சு கடைசியில பிரச்சனைக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பிரஜன் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் பேசுற மாதிரியும் அதுல நம்ம சாண்ட்ரா வந்து பிரச்சனை கூட்டு வச்சு ஒப்பாரி வைக்கிற மாதிரியும் ஒரு சீனை காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோடும் பாருங்க, பிரஜன் சாண்ட்ராக்கு பயங்கரமான ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. பயங்கரமான ஸ்பேஸ் கொடுத்து இங்கேயும் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. வாண்டடா நம்ம பிரச்சனை கார்ல ஏத்தி அனுப்பிவிட்டு இந்த பக்கம் சாண்ட்ராவை அள வச்சு அந்த அல்ற சீனை ஒரு அரை மணி நேரம் நமக்கு எபிசோட்ல போட்டு காமிச்சு மக்கள் மத்தியில பாவம் ஐயோ சாண்ட்ரா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பத்தி கொண்டு வர ட்ரை பண்றாங்க. இதுதான் மூணாவது ப்ரோமோ ரிவ்யூல நான் சொல்லியிருந்தேன். பட் மக்கள் நிறைய பேர் அதை புரிஞ்சிக்காம ப்ரோ பாவம் ப்ரோ, அவங்க பாவம் இல்ல ப்ரோ, என்னதான் என்னதான் அவங்க தனித்தனி போட்டியாளராக இருந்தாலும் husband and wife bro, so feel பண்ணதான் செய்வாங்க ப்ரோ, இப்படி பேசாதீங்க ப்ரோன்னு சொல்லிட்டு மன உருகி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க ப்ரோ. ஏங்க சேனலே அதுக்கு தான் ட்ரை பண்றாங்க, நீங்க அதை தூக்கி அவங்க கையில கொடுக்கீங்க தெரியுமா? சேனல் நீங்க இப்படி மன உருகுறீங்க தெரியுமா? அந்த விஷயத்துக்காக தான் இப்படி ஒரு விஷயத்தை அங்க ரெடி பண்றாங்க. வாண்டடா பிரச்சனை ஏத்தி விட்டு வாண்டடா அவங்க சாண்ட்ரா வள வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அதுவே புரியாம நீங்க மன உருகி பாவம் ஐயோ பாவம் சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களா, எதுக்கு ப்ரோ? இது பக்கா பிளான் ப்ரோ, முழிச்சுக்கோங்க, தயவுசெய்து முழிச்சுக்கோங்க. நேத்துக்கான எபிசோட் பார்த்த நிறைய பேருக்கு புரிஞ்சா இல்லையா இவங்க சாண்ட்ராவை காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயம் அப்படிங்கறத நான் ஃபுல்லா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேரை சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நேத்துக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒரு டாப்பிக்கை வச்சு தான் நம்ம Divya வையும் சாண்ட்ராவையும் அடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அங்க Divya வுக்கு மட்டும் தான் பயங்கரமான அடி விழுந்திருக்கும். சாண்ட்ராவை அப்படி பொத்தி பொத்தி ஒரு மாதிரி சாஃப்டா தான் பேசியிருப்பாங்க. ஆனா நிப்பாட்டி விட்டு ரொம்ப நேரம் பேசியிருப்பாங்க, ஆனா சாஃப்டா மட்டும் தான் பேசியிருப்பாங்க. அங்க சேதனை வந்து என்ன காட்ட விரும்புனாங்கன்னா Divya தான் அந்த விஷயத்துக்கு காரணம், Divya தான் மாஸ்டர் பிளான் போட்டு பண்ணிட்டாங்க, Divya பண்ணதுனால தான் சாண்ட்ரால மாட்டிக்கிட்டாங்க, Divya தலைவலிக்குன்னு சொல்லி வாண்டடா உட்கார்ந்துட்டாங்க, அதுல போய் சாண்ட்ரா இருந்தோன்னே சாண்ட்ராவையும் Divya பிடிச்சி உட்கார வச்சிட்டாங்க, அதனால தான் சாண்ட்ரா அந்த இடத்துல உட்கார்ந்துட்டாங்க, அதனால தான் சாண்ட்ரா நேத்து வேலை செய்யல, அதனால தான் சாண்ட்ரா நேத்து ஜெயிலுக்கு போகலன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. ஆக்சுவலா அங்க அப்படி நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஃபர்ஸ்ட் தலைவலிக்குன்னு ஒரு டாபிக்கே Divya எடுத்தாங்க, அது உண்மை. எனக்கு தலைவலிக்கு நான் மாத்திரை போடணும், எனக்கு பால் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்தை உருவாக்குனாங்க, அது உண்மைதான், இல்ல நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா அந்த பஞ்சாயத்து பெருசா போக போக Divya என்ன பண்ணாங்கன்னா, ஓகே இந்த தலைவலி மேட்டரை வச்சு நம்ம வேலை செய்யாம இருக்கலாம், உங்களுக்கு புரியுதா? வேலை செய்யாம இருக்கலாம்னு சொல்லிட்டு வாண்டடால உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு எனக்கு பால் தரல, பால் தரல, நான் வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு பால் தரல, பால் தரல, நான் வேலை செய்ய மாட்டேன், இவ்வளவு ஹியூமானிட்டி இல்லாம இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு வாண்டடால ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணாங்க. இந்த இடத்துல சாண்ட்ரா நினைச்சிருந்தா சரி வீடு பரவாயில்ல நீ உட்காரு நான் பெருக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கிளம்பி இருக்கலாம். ஆனா சாண்ட்ரா அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, அவங்களும் பார்த்தாங்க, சரி ஓகே இந்த தலைவலி டாபிக் வந்து நல்ல ஒரு கண்டென்ட்டா இருக்கு, இந்த கண்டென்ட்ல நம்மளும் சேர்ந்துப்போம், அவ நடிக்கிற ஆல்ரெடி அந்த நடிப்பு கூட நம்ம ஒரு நடிப்பு அரைக்கு அப்படிங்கறத காமிப்போம்னு சொல்லிட்டு சாண்ட்ராவும் வாண்டடா உட்காந்து ஏ யாரு பக்கத்துல வராதீங்க, அவளுக்கு தலைவலிக்குப்பா, தூரப்போங்க, அதான் பால் தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா, தூர போங்க தூர போங்கன்னு சொல்லிட்டு வாண்டடா கண்டென்ட்டா சாண்ட்ரா தான் உருவாக்குனாங்க. Divya கொளுத்தி வச்சாங்க, சாண்ட்ரா பெட்ரோலை ஊத்துனாங்க. அதை முத புரிஞ்சுக்கணும். ஆனா நேத்து சேதன் அப்படியே மாத்தி Divya தான் பண்ணாங்க, Divya தான் சாண்ட்ரா புடிச்சு வச்சுட்டாங்க, Divya போட்ட மாஸ்டர் பிளான்ல சாண்ட்ரா மாட்டிக்கிட்டாங்க. பாருங்க சாண்ட்ரா நீங்க தான் பாவம், அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, நீங்க தான் அது தெரியாம போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை காப்பாத்த நினைக்கிறாங்க ப்ரோ. ஆக்சுவலா ஒன் ஹவர் எபிசோட்ல இப்படி தான் ஷோ பண்றாங்க, அதை முத புரிஞ்சுக்கணும். லைவ் பாக்குறவங்க மட்டும் தான் தெரியும் சாண்ட்ராக்கான எச்சத்தனம்லாம், சாண்ட்ரா வீட்டுக்குள்ள என்னென்ன பேசுறாங்க, எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க, எப்படிலாம் பாடி ஷேமிங் பண்றாங்க, எப்படிலாம் புள்ளி பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் லைவ் பாக்குறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா ஒன் ஹவர் எபிசோட பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவை ரொம்ப நல்லவங்க மாதிரி காமிக்கிறாங்க. சாண்ட்ரானா நல்லவங்க, அவங்க யாரும் சண்டைக்கு போக மாட்டாங்க. சாண்ட்ராவை தான் வாண்டடா வீட்டுக்குள்ள எல்லாரும் வம்பிழுக்காங்க. அதனால சாண்ட்ரா கார்னர் பண்ணப்பட்டு கார்னர்ல உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. இப்படி ஒன் ஹவர் எபிசோட்ல காமிக்கிறாங்க. இதே இதுதான் நேற்று சாட்டர்டே எபிசோட்ல சேதனை பண்ணிட்டு போறாங்க. இது எந்த வகையில நியாயம்? அப்ப வீட்டுக்குள்ள வந்து சாண்ட்ரா தப்பே பண்ணல, வீட்டுக்குள்ள சாண்ட்ரா யாரையும் புள்ளி பண்ணல. நேத்து பிரஜனுக்கு மட்டும் ஒரு பேப்பர் போட்டு அவ்வளவு விஷயங்களை ஒப்பிச்சிங்களே, அதே மாதிரி சாண்ட்ராக்கு ஒப்பிச்சிருக்க வேண்டியதுதானே. சாண்ட்ரா வந்து பண்ணிருக்காங்க. சாண்ட்ரா சுபிக்ஷாவை பார்த்து நாயின்னு சொன்னாங்க, விக்ரம பார்த்து பெல்லி மட்டும் தான் இருக்கு பெல்லி டான்ஸ் ஆடு அப்படின்னாங்க, கனியை பார்த்து நாகப்பாம்புன்னு சொன்னாங்க, மற்ற கண்டஸ்டன்ஸை பார்த்து தண்ணி பாம்புன்னு சொன்னாங்க, சுபிக்ஷாக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும், வயிறு ஃபுல்லா புழு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளவோ விஷயங்கள் பண்ணிருக்காங்களே. ஏன் அந்த விஷயத்துல பேப்பர் போட்டு சொல்லுங்க. ஏன் அவங்க நேத்து பால் ஊத்துற டாபிக் பேசலையா? நேத்து பால் ஊத்துற டாபிக் பேசுனதே அவங்க தானங்க. சாண்ட்ரா தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க, பால் ஊத்துவாங்க சனிக்கிழமை எல்லாருக்கும் பால் தான் ஊ அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொத்திட்டு பேசுனது சாண்ட்ரா தான். ஏன் அவங்கள பத்தி பேசுங்க, ஏன் பேச மாட்டேங்க? விக்ரம பத்தி இன்னொன்னு சொன்னாங்களே, விக்ரம் குடும்பத்தை பத்தி தான் சாண்ட்ரா பேசினாங்க. நேத்து பிரஜன் எஃப்ஜேக்கான குடும்பத்தை பத்தி பேசும்போது அந்த டாபிக் எடுக்கிறீங்க. ஆனா சாண்ட்ரா விக்ரம்கான குடும்பத்தை பத்தி பேசும்போது ஏன் அந்த டாபிக் எடுக்கல? ஒரு கட்டத்துல விக்ரம ரெஸ்ட் ரூம் கூட்டு போயிட்டு அவ கழுத்தை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வா, வெளியே இழுத்துட்டு வந்து வெளியே போடு, நாங்க ஜெயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு வேனுக்கு என்ன விக்ரம ட்ரிகர் பண்ணிருப்பாங்க. அப்படி ரொம்ப நேரம் ட்ரிகர் பண்ணிட்டு ஒரு மாதிரி பொத்திட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏதோ கடுப்பாய் நடந்து போற மாதிரி அப்படியே அவங்களுக்கான ரூமுக்கு நடந்து போயிருப்பாங்க. ரூமுக்கு நடந்து போகும்போது அந்த இடத்துல ஒரு மாதிரி புலம்பிட்டே போவாங்க. புலம்பிட்டு போகும்போது ஒரு வார்த்தை விடுவாங்க, சிரி நல்லா சிரி, நாளைக்கு உன் வீட்டுல ஒண்ணு நடக்கும், எப்படி நாளைக்கு உன் வீட்டுல ஒண்ணு நடக்கும் அப்பவும் சிரி, அப்ப சிரிக்கல நான் சொல்லு, நான் வந்து வேணா சிரிக்கேன், எப்படி நான் உன் வீட்டுக்கு வந்து சிரிக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன வார்த்தை? என்ன என்ன மீன் பண்ணி சொல்றாங்க? நாளைக்கு உன் வீட்டுல ஒண்ணு நடக்கும் அப்ப சிரினா இது என்ன, எதை மீன் பண்ணீங்க சொல்றாங்க? அப்ப அதை பேசியிருக்கணும்ல. எதுவுமே பேசாம ரொம்ப பக்காவா சாண்ட்ராவை காப்பாத்துறாங்க ப்ரோ. ரொம்ப தெளிவா சாண்ட்ராவை காப்பாத்தி சாண்ட்ராவை அடிக்கிற மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டு Divya போட்டு மொத்து மொத்து மொத்தி Divya தான் தப்புன்னு சொல்லி காமிச்சு Divya போட்டு ஒதுக்கிட்டாங்க.
இப்போ ஆக்சுவலாக சேனல் ரெண்டு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க ப்ரோ. ஒரே அடியில சாண்ட்ராவும் திவ்யாவும் பிரிஞ்சிடணும். பிரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ரெண்டாவது சாண்ட்ரா பண்ண தப்புகளை மறைக்கிறதுக்கு ஒயிட் வாஷ். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நேற்றுக்கான எபிசோட்ல பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ நிறைய பேர் அதை மறந்தாச்சு. சாண்ட்ரா பண்ண புள்ளி ஆகட்டும் இந்த விஷயத்தெல்லாம் மறந்தாச்சு. வரப்போற நாட்களே கண்டிப்பாக அந்த விஷயத்தை பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதே விஷயத்தை திருப்பி நம்ம அண்ணன் வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. இதுதான் நடக்க போகுது. இதுதான் கண்டிப்பா நடக்கும். நேற்று அடிச்ச அடிக்கு தான் இன்னைக்கு சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்கு பிரச்சனை கார்ல ஏத்திருக்காங்க. அது தெரியுமா? இது சொல்ல முடியாது. கார்ல வச்சு இன்ஃபர்மேஷன் கூட ஷேர் பண்ணிருப்பாங்க. கார்ல வச்சு அப்புறம் பிரச்சனை வார்த்தையை மட்டும் கடத்தாதீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நல்லா போயிட்டு இருக்கு, சண்டை போடுங்க, ஆனா வார்த்தையை மட்டும் விட்டுறாதீங்க சரியான்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. யாருக்கு தெரியும்? எனக்கா தெரியும்? யாருக்கு தெரியும்? என்ன வேணா நடக்கலாம்ல. இப்ப நேற்று அடிச்ச அடிக்கு இப்ப சாண்ட்ராக்கும் பிரச்சனைக்கும் சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்கு இன்னைக்கு வாண்டடா பிரச்சனை கார்ல ஏத்தி விட்டாச்சு. இவங்க நல்லாவே தெரியும் ப்ரோ, சேனலுக்கு நல்லாவே தெரியும் இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது யாரையா ஒருத்தரை காரில் ஏற்றும் போது கண்டிப்பாக இன்னொரு ஆள் ஃபீல் பண்ணத்தான் செய்வாங்க. அதுலேயே சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆகுறாங்க. அதாவது எமோஷனல் ஆகுறாங்களா இல்லை நடிப்பை இறக்கி நடிப்பை போடுறாங்களான்னு தெரில. ஆனால் சும்மா சும்மா புருஷனுக்காக ஃபீல் பண்ணுறாங்க பல இடங்களில். ஸோ அதை நம்ம பார்த்துருக்கோம். அதை ரொம்ப தெளிவாக கையில் எடுத்துட்டு பிரச்சனை ஏற்றி விட்டா சாண்ட்ரா அழுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு ரொம்ப தெளிவாக பிரச்சனை ஹார்ட் சீட்ல உட்கார வச்சு காரில் ஏற்றி விட்டு அனுப்பி விட்றாங்க. ஸோ இன்னைக்கு உட்காந்து ஒப்பாரி வச்சு அப்படியே ட்ராமாவை போட்டு அப்படியே உருகுவாங்க. அதை மக்கள் பார்த்து பாவம், ஐயோ புருஷன் போனதுல ரொம்ப துவைக்கிறாங்க, சே எவ்வளோ லவ்ல அழகான கியூட்டான பேர் அப்படி சொல்லிட்டு மக்கள் மனசு மாற ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு தான் இவ்வளவு பெரிய டிராமா. அங்க உருட்டின சாணி இதுக்கு தான், ஓகேவா? இதுல பாதி மக்கள் உருள ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸோட கமெண்ட்ஸ்ல கவனிக்க முடியுது ப்ரோ. இருந்தாலும் நீங்க கிண்டல் பண்ணாதீங்க ப்ரோ, அவங்க இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி தானே ப்ரோ, கொஞ்சம் வருத்தம் இருக்கும் ப்ரோன்னு சொல்லிட்டு. ஏங்க அந்த வருத்தத்துக்கு தாங்க சேனல் ட்ரை பண்றாங்க, அந்த வருத்தத்துக்கு தாங்க சேனல் ட்ரை பண்றாங்க. அதுக்கு தான் அவங்களும் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஏன் சாண்ட்ரா அந்த வீட்டுக்குள்ள புள்ளி பண்ணலையாங்க? சாண்ட்ரா அந்த வீட்டுல யாரையும் தப்பா பேசலாங்க. நேத்து பிரஜன் அடிச்சோன்னே பிரஜன் கிட்ட போயிட்டு சாண்ட்ரா அழுதுகிட்டே இப்படி பண்ணாதன்னு சொன்னேன்ல அச்சு, இப்படி பேசாதன்னு சொன்னேன்ல அச்சு, ஏன் அச்சு இப்படி பண்ண? ஏங்க பண்ணதே சாண்ட்ரா தாங்க. பல இடங்களை இப்படி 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 பண்ணி பண்ணி ஒரு மாதிரி மார்க் பண்ணி நாயின்னு சொன்னது அதுன்னு சொல்லி எவ்வளவு விஷயங்களை சாண்ட்ரா பண்ணியிருக்காங்களே. அதை சேதனை அப்படியே மறைச்சதுனால பிரஜனை மட்டும் அடிச்சதுனால அப்படியே பிரஜன் கிட்ட போயிட்டு இப்படி பண்ணாதன்னு சொன்னேன்லடா, நான் அதை பண்ணலடா, நீ பண்ணாதன்னு சொன்னேன்லடா, ஏன்டா இப்படி பண்ற, இதுக்கு தாண்டா உன்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே அட்வைஸ் கொடுக்காங்களாம். அப்படியே அட்வைஸ் கொடுக்குறாங்களாம். இப்போ நம்ம அப்படியே மறந்துடுவோம்ல சாண்ட்ரா பண்ண தப்புகள் அப்படியே மறந்துப்பா புருஷனுக்காக அட்வைஸ் கொடுக்குறாங்க வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. அதுக்கு தான் இவ்வளோ டிராமா ப்ரோ, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய டிராமா. ஸோ ரொம்ப தெளிவாக சாண்ட்ராவை காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறதா உண்மை. ரொம்ப தெளிவாக காப்பாற்றுறாங்க. இதில் மாட்டிக்கிட்டது Divya தான். இன்னைக்கான எபிசோடில் பார்க்கும்போது திவ்யாவை காணும், கொஞ்சம் தள்ளி தான் இங்கே உட்காந்துருக்காங்க போல. திவ்யாவை பெருசாக பார்க்க முடியல, பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க. பட் அந்த அழுற ட்ராமாலெல்லாம் பக்கத்தில் இருந்த மாதிரி இல்லை. மேபி திவ்யாவும் ஒரு ஓரத்தில் உட்காந்து அழுதாலும் அழுவாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ எங்கள் அண்ணன் போறானேன்னு சொல்லி அழுதாலும் அழுவாங்க. மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட் ட்ராமாவாக இருக்க போகுது, அவ்வளோதான். பெரிய சீரியல் ஓட்டுவாங்க கைஸ், அந்த சீரியலை பார்த்து ரசிங்க. எவிக்ஷனும் ஒன்றும் இதெல்லாம் இருக்காது. இது ஆக்சுவலாக இது மலையாளத்துல தான் காப்பி அடிச்சிருக்காங்க போல. எல்லாமே மலையாளம் காப்பி தான். எப்போ மலையாளம் பார்த்தவங்க யாராச்சும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கப்பா, இந்த ஏழாவது வாரம் கடந்து எட்டாவது வாரத்துக்குள்ள போகும்போது அந்த அந்த வீட்டில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க.
இப்பவே தெரிஞ்சு ரெடி ஆகுறோம் அதுக்கேற்ற மாதிரி. யாரா தெரிஞ்சுனா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் நீங்க சொல்லுங்க கைஸ், உண்மையாவே சாண்ட்ராவை இவங்க காப்பாத்துறாங்களா இல்லையா, இல்ல பார்த்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.